திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் புது வருட பிறப்புக்கு உண்டான பதிவுகளும் நம்ம சேனல்ல வரும். அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்ன யோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதே போல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் வக்ர கதியில இருக்கார். குரு வக்ரமா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்துட்டீங்கன்னா பணம், நகை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா தனுசு வீட்டுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி வரப்போகிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாயும் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு, கட்டுமான பணி, அழகு சாதனம் சம்பந்தப்பட்ட இது போல இருக்கக்கூடிய லக்ஸரியான ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா தனுசு வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினஞ்சாம் தேதி அவரும் தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் தேதி பாத்துட்டீங்கன்னா விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். நேரா இப்ப இருக்கக்கூடிய இந்த தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகத்தையும் குரு பார்க்கிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி விஷயங்களை அவர் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். துலா ராசி ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல அருமையா இருக்கார். அவருடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். இருபதாம் தேதி வரைக்கும் நீங்க நினைத்தது பொருளாதாரம், பணவரவு இதெல்லாம் சூப்பரா இருக்கும். சிரமமே இல்லாம கிடைக்கும். ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வர வேண்டிய பணம், வளர்ச்சி இதெல்லாம் நல்லா இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அப்படிங்கிறது சில விஷயங்கள் சொல்லலாம். அப்ப அவரே எட்டாம் அதிபதியும் ஆகி இரண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது கண்டிப்பாக விபரீத ராஜயோகங்கள், திடீர் வருமானங்கள், ஷேர் மார்க்கெட் யோகம், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல அது எப்படி மூவ் பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள், இந்த சூட்சுமத்தை கண்டிப்பா க கண்டுபிடிச்சு கொடுக்கும். ஏன்னா எட்டாம் இடத்தை வந்து நம்ம என்னதான் வந்து ஆஹ் தப்பான ஒரு விஷயத்துல அதை கண்ணோட்டமா கொண்டு போயிட்டாங்க. ஆனா எட்டாம் இடத்துல நிறைய சூட்சுமங்கள் உண்டு, நிறைய கண்டுபிடிப்பெல்லாம் எட்டாம் இடம் தான். கொஞ்சம் லேட்டா நடக்கும் அவ்வளவுதான். பட் வந்து அவங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. எட்டாம் தேதியில பிறந்தாலும் பாருங்க, எட்டாம் நம்பர் ஆஹ் ஃபுல் நேம் வந்து எட்டுன்னு வந்தாலும் சரி, இது போல எட்டாம் இடம் எட்டாம் ஆதிக்கம் சம்பந்தப்பட்டவங்க எல்லாமே ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. கொஞ்சம் லேட்டா ஜெயிப்பாங்க, தரமானதா இருக்கும் அவ்வளவுதான். அப்ப அந்த எட்டாம் அதிபதி ஏன் துலாத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, துலா ராசி சனி பகவான் உச்சமாகக்கூடிய ஒரு ராசி.
நீங்க எல்லாமே நம்ம துளாராசிக்காரங்க எல்லாமே பாத்துட்டீங்கன்னா சனியினுடைய முழு ஆதிக்கம் பெற்றவர்கள், நிறைய திறமையானவங்க, நிறைய உழைப்பாளிகள், லேட்டா தான் ஜெயிக்க வைக்கும், ஏமாளிகள்னு கூட சொல்லலாம். மற்றவர்கள் நம்பி ஏமாறுறது, அப்படி ஏமாறும் பொழுதுதான் நம்ம கர்மா கழி இந்த பிறவியில. அப்படிதான் வந்து அமைப்பே, இந்த பிறவிகளுக்கு உண்டான அமைப்பே அப்படித்தான். அப்போ செவ்வாயும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஏழு குடையவராகி அவரும் பாருங்க உங்களுக்கு ஏழாம் தேதிக்கு மேல மூணாம் வீட்டுக்கு வர்றாரு. அது வரைக்கும் அங்கதான் இருப்பார். ஸோ ரெண்டாம் வீடு மூணாம் வீடுனாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. திருமணம் கைக்கூடி வர்றது, பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறது, நண்பர்களுக்குள்ள இருந்து வந்த ஒரு கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், புரிதல் இல்லாம இருக்கு, ஆஹ் கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாம இருக்கு, எவ்வளவு பேசினாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரல இப்படிங்கிற ஒரு மனரீதியாக இருக்கு இருந்து வந்த ஒரு அதாவது உறவு முறைகள் இருந்து வந்த ஒரு மன விஷயங்கள் எல்லாமே விலக போகுது, மனம் ரீதியாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாமே விலக போகுது அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. துளாராசிக்கு குரு பார்வை வேற இருக்கு. இப்போ உங்க ராசிக்கு குரு பாக்குறார். ஏன்னா குரு வந்து மூணு ஆறு குடையவராக இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டுல இருந்து குரு பார்வை இருக்கு. ஒரு ஜாதகத்துல ராசியோ லக்னத்தையோ ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ குரு பார்த்து விட்டால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து போகக்கூடிய தன்மை உண்டு. அல்லது அவர்களுக்கு அந்த ஜாதகத்துல சமாளித்து போகக்கூடிய தன்மை இல்லாம இருந்தாலும் கூட குரு பார்வை அவர்களை எளிமையாக வழி நடத்தும். ஒரு சக்தி, ஒரு ஆறா நம்மளையும் மீறி அந்த இடத்துல வேலை செய்யும். நம்ம முன்னோர்களா இருக்கும் இருக்கலாம், நம்ம வழிபடு வழிபட்டு வந்த தெய்வங்களாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வழியில வந்து அதை நமக்கு காப்பாற்றும். இப்ப குரு பார்வை இருக்கிற வரைக்கும் துலா ராசிக்கு யோகமே. ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டுல இருக்கு, மூணாம் வீட்டுல இருக்கு, நாலாம் வீட்டுக்கு இங்க சுக்கிரன் இங்க வர வரைக்கும், அடுத்தது சுக்கிரன் அஞ்சாம் வீட்டுக்கு வர வரைக்குமே துலா ராசிக்கு பிரச்சனை இல்லை. சுக்கிரன் கும்பத்துக்கு வர வரைக்கும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அது வரைக்குமே உங்களுக்கு குரு இவரை பார்ப்பார். இப்ப என்னதான் குரு வக்கரமாக இருந்தாலும் வேலை கிடைக்கும், தொழில் அமையும். ஆனா ஒரு வக்கரமா இருக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்யணும், அவ்வளவுதான். வக்கரம்னால இரட்டிப்பு தன்மை, ரெண்டு ரெண்டு ரெண்டா யோசிக்கிறது, மைண்ட் எல்லாமே ரெண்டு ரெண்டா நெகட்டிவாவும் யோசிப்பாங்க, பாசிட்டிவாவும் யோசிப்பாங்க, எல்லாமே இவ்வளவுதான் வக்ரம்னு சொல்லுவோம். குரு வந்து அந்த இடத்துல வக்கரமாக இருந்தாலும் பார்வைக்கு பலன் அப்படின்னு நல்ல பலன் நிச்சயமாக கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. குடும்பம் நல்லா அமைஞ்சு வரும், நல்ல வரன்லாம் அமைச்சு கொடுப்பாரு. என்ன பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிற உங்க ராசிக்குள் உட்கார்றாரு. இப்ப குரு பார்வை பெறும் பொழுது சந்திரமங்கல யோகத்தோட வேலை செய்யும் பொழுது பெயர் புகழ் மதிப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே உண்டு. புதனும் பாருங்க உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி, அவர் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு உங்க ராசிக்குள்ளே இருந்தாரு. அடுத்தது ஆறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்ப தனஸ்தானம் வலுக்குது. தனஸ்தானம் வலுக்கும் போது வெளிநாட்டு வருமானம் வரும். வெளிநாட்டுல இருந்து ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு பண வரவோ ஒரு டாலர்ன்றதோ அல்லது சின்ன ஒரு விஷயங்களுக்காக போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்போ இதெல்லாமே உண்டு.
அதுவே உங்களுக்கு பாருங்க, இந்த ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாகி ரெண்டாம் வீட்டுல இருக்கும்போது தந்தை கிட்ட பணம் கேட்கலாம். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். தந்தை வழியிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தந்தை பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், அல்லது ஏதாவது விற்கலான்ட்டு இருக்கீங்க, அதுல ஏதாவது ஒரு பணம் வர வரும் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது எல்லாமே வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. சூரியன் பதினொன்றாம் அதிபதி, லாபஸ்தானாதிபதி, அவரும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டுல தான் இருக்கார். அப்புறம் மூணாம் வீட்டுக்கு வர்றார். இதுவும் ஒரு யோகம்தான். லாபஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் வருமானம் வரும். ஏன்னா இந்த மாசம் பாருங்க, துலா துலாம்னாலே பாத்துட்டீங்கன்னா பணம் வருது. இந்த துலாத்துக்கு என்ன ஒரு பெரிய பிளஸ், என்ன ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துலா ராசி தனக்குன்னு என்ன பண்ணிக்கிட்டாலும் அது வந்து செட் ஆகாது. அதுதான் உண்மை. தனக்குன்னு ஒரு விஷயம் பண்ணது, தனக்குண்டான தேவைகளை பண்ணது, இதெல்லாம் பண்றப்போ அந்த வருமானம் அப்படிங்கிறது ஒரு குறைவு இருக்கும். ஆனா மற்றவர்களுக்கு அந்த யோசனைகளை கொடுக்கும் பொழுதோ, மற்றவர்களுக்காக அது உழைக்கும் பொழுதோ பல வகையான வருமானத்தை கொடுக்கும். துலாத்துக்கு அந்த ஒரு குணம் உண்டு. சரி, அப்ப நமக்குன்ட்டு எப்ப வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நாற்பது தாண்டி வரும் கண்டிப்பா. அது ஸ்லோ ராசி தானே, அந்த சனி உச்சம் ஆகுதுல்ல, அதனால கொஞ்சம் ஸ்லோவா தான் கொண்டு போவார். இருப்பினும் ஒரு கடைக்கு வேலைக்கு போறீங்க, ஒரு பக்கம் வந்து நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு ஆபீஸுக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா, நீங்க போனதுக்கு அப்புறம் அந்த அந்த இடம் செழிப்பா தான் இருக்கும். செழிப்பு குறையுங்க குறைவு அப்படிங்கிறது துலாத்துக்கு எப்பவுமே கிடையாது. தனக்கு இல்லாட்டையும் மற்றவர்கள் வாழ வைக்கக்கூடிய ஒரு ராசியாக துலா கண்டிப்பா உண்டு. இந்த மாசம் பணம் வரும் உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்படி பணம், காசு, சொத்து சேர்க்கை உண்டு. பணத்துக்குண்டான விஷயத்துக்குண்டான மூவிங் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு நன்மைகளா இருக்கும். எல்லா எல்லா கிரகங்களுமே ரெண்டு மூணுக்கு வந்துருச்சு. முயற்சி வருமானம், முயற்சி வருமானம், இப்படிதான் இந்த மாசம் இருக்குது. ஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. நீங்க ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.